நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை பதவி நீக்கம் செய்யக்கூடிய அளவுக்கு என்ன வந்தது? அந்த இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வர்ற அளவுக்கு என்ன வந்தது? அதுக்கு அந்த எதிர்கட்சிகள் தரப்புல சொல்லப்படுற காரணம், திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கிற தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்கிற உத்தரவு அங்கு ஒரு பெரும் சமூக கொந்தளிப்பை உருவாக்குவதற்கு காரணமாகிவிட்டது. அங்க என்ன சமூக கொந்தளிப்பு ஏற்பட்டது? ஒண்ணுமே கிடையாது. ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மணிப்பூர்ல மிகப்பெரிய சமூக பதற்றம் ஏற்பட்டது, மாபெரும் வன்முறை ஏற்பட்டது. அது அத்தனைக்கு காரணம் மணிப்பூருடைய ஆக்டிங் சீஃப் ஜஸ்டிஸாக இருந்த எம் வி முரளிதரன் என்பவர் வழங்கிய தீர்ப்பு. அங்கு இருக்கக்கூடிய மைதேயி சமூகத்தினரையும் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க முடியுமா என்பது குறித்து மாநில அரசு ஆலோசித்து அறிக்கை அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது சம்பந்தமா மாநில அரசு பரிசீலிக்க கூட ஆரம்பிக்கல. இந்த தீர்ப்பை காரணமாக கொண்டு பெரும் வன்முறை ஏற்பட்டது. ஆனால் அந்த தீர்ப்பை தந்த அந்த நீதியரசர் மேல எந்த இம்பீச்மெண்ட் மோஷனையும் கொண்டு வருவதற்கு எந்த எதிர்கட்சியும் முயற்சி செய்யல. ஏன்னா அந்த வன்முறையும் அந்த பதற்றமும் எதிர்கட்சிகளுக்கு தேவைப்பட்டன. அப்போ எதிர்கட்சிகள் நீதிபதியை விட்டு விட்டு பதற்றத்தை மட்டுமே ஹைலைட் பண்ணாங்க. ஆனால் இப்போ இவங்க பதற்றம் பதற்றம் ஆக்சுவலா ஒரு பதற்றமும் தமிழ்நாட்டில் உருவாகல. ஆனால் இவர்களாக தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா, இது எதிர்கட்சிகளுக்கு சாதகம் இல்லாத பதற்றம். சோ இந்த நீதிபதியை டார்கெட் பண்றோம். சரி, ஜி ஆர் சுவாமிநாதன் கொடுத்த தீர்ப்பை அதே உயர் நீதிமன்றத்தை சார்ந்த இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு என்டார்ஸ் பண்ணி இருக்கிறதே, அவங்கள பத்தி என்ன கணக்கு? அவங்கள பத்தி பேசவே இல்லை. ஜி ஆர் சுவாமிநாதன் மீது ஏன் இத்தனை வன்மம்? அவருக்கு எதிராக இத்தனை நடவடிக்கைகள் ஏன்? முதல் காரணம், அவர் ஒரு பிராமணர். அவர் வழங்கியது போன்ற ஒரு தீர்ப்பை பிராமணர் அல்லாத ஒரு நீதிபதி வழங்கி இருந்தால் இத்தனை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்குமா என்பது சந்தேகமே. அந்த சமூகத்தை இலக்கு வைப்பது டி எம் கே டிஎன்ஏவிலேயே ஊறிய ஒன்று.